வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம கலித்தொகையிலிருந்து ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடல் கலித்தொகையின் ஹைலைட் அப்படின்னு குறிப்பிடலாம், இல்லை கலித்தொகையின் நவரத்னங்கள் அப்படின்னு குறிப்பிடலாம். கற்றறிந்தவர் ஏத்தும் களி அப்படின்னு குறிப்பிடுவார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு பாடலே போகிறோம். ஏன் அப்படி குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு பாடலை பார்த்தாலே அதற்கு பொருள் விளங்கிவிடும். அப்படிப்பட்ட இந்த பாடலை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது வந்து நெய்தற்கலியில நல்லத்துவனார் அப்படிங்கிற புலவர் பாடினதாக 133வது பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த தில்லை அப்படிங்கிற அந்த மலர் பார்க்கும் இடத்துல இந்த கலித்தொகையின் முதல் 5 வரியை நான் முதலேயே குறிப்பிட்டிருந்தேன். இன்னைக்கு இந்த முழு பாடலையும் இப்ப பார்க்கலாம். முதல்ல அந்த பாடலை பார்ப்போம். மாமலர் முண்டகம் தில்லையோடு ஒருங்குடன் கானல் அணிந்து உயர்மண லெக்கர் மேல் தீர்மிகு சிறப்பினோன் மரமுதல் கை சேர்ந்த நீர்மலி கரகம்போல் பழம் தூங்கு முடத்தாளை பூ மலர்ந்தவை போல் புல் அழுகு துறைவ கேள் அப்படின்னு இந்த வரிகளை நான் முதலேயே குறிப்பிட்டிருந்தேன். இதற்கு முன்னாடி சொல்றது போல இந்த முண்டகம் தில்லைப்பூ இதெல்லாம் அப்படி இந்த மணல் மேட்டில் அப்படி ஒருங்கி இருப்பது பார்க்கும்போது ஒரு முனிவர் கையில வந்து இந்த தாழைப்பூ அப்படி வந்து ஒரு கரகம் போல கமண்டலம் போல அமைந்து ஒரு முனிவர் இருப்பதை போல இருக்கின்றது. அப்படிப்பட்ட துறைகளை உடைய தலைவனே கேள் அப்படின்னு தலைவனை விழித்து தோழி குறிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்த 9 வரி தான் முக்கியமான வரிகள். அந்த வரிகளை இப்ப பார்க்கலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்த்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன் கிளை செறாமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோற்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறை எனப்படுவது கொன்னோடாது உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் அப்படின்னு ஒரு 9 சொற்களுக்கு இலக்கணம் கூறப்பட்டிருக்கின்றது. டெபனிஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 9 சொற்களுக்கு இந்த 9ஐயும் நம்ம விரிவாக பின்னாடி பார்க்கலாம். கடைசியில இன்னொரு 5 அடிகளோட இந்த பாடல் முடிகிறது. முதல்ல அந்த 5 அடியை பார்த்துடலாம். ஆங்கதை அறிந்தினீராயின் என் தோழி நல்நுதல் நலன் உண்டு துரத்தல் கொண்க, தீம்பால் உண்பவர் கொள்கலம் வரைத்தல், நின்தலை வருந்தியாள் துயரம் சென்றனை கலைமோ பூண்க நின் தேரே அப்படின்னு தோழியின் கூற்றாக இந்த பாடம் அமைந்திருக்கின்றது. அதாவது இப்படி விஷயங்களை நீ அறிந்து கொண்டிருந்தாயானால் என் தலைவியை நீ அவள் நலனை உண்டுவிட்டு நீ அவளை விட்டுவிட மாட்டாய். அதாவது எப்படி பாலை உண்பவர்கள் அந்த பாலை உண்ட பாத்திரத்தை தூக்கி எறிந்து விட மாட்டார்களோ அப்படி நீ என் தலைவியை தூக்கி எறிதல் தகாது. எனவே அவளது துயரத்தை களைவதற்காக நீ உன் தேரை பூட்டி கொண்டு கிளம்பு அப்படின்னு ஒரு கட்டளையாக இந்த பாடலை தோழி அமைத்திருக்கின்றாள். இப்படி இந்த பாடல்ல இதெல்லாம் ஒரு அகப்பொருள் பாடல் தான் இருந்தாலும் அதெல்லாம் நிறைய வாழ்க்கைக்கு உரிய நெறிமுறைகள் கருத்துக்கள் நிறையவே கிடைக்கப்படுகின்றது. நம்ம அகப்பொருள் பாடல் தான் அப்படின்னு விட்டுட்டு நம்ம மேலே போக முடியாது. அப்படி இந்த ஒரு அழகான பாடல். இந்த 9 வரிகளை நம்ம இப்போ தனித்தனியாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்படி தோழி வந்து தலைவனை இடித்து கூறி அவனை தலைவியோடு சேர்த்து வைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதுல இந்த 9 சொற்களுக்கு இலக்கணத்தை அவள் குறிப்பிடுகின்றாள். டெபினேஷன் அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல் அப்படின்னு கூறப்படுகின்றது. ஆற்றுதல் அப்படிங்கும்போது இல்வாழ்க்கை ஆற்றுதல் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லது ஈதல். ஈதல் அப்படிங்கும்போது வறிவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை. இல்வாழ்க்கைக்கு பயன் அப்படின்னா அது ஈவதே, வறியவர்க்கு ஒன்று கொடுப்பதுதான் அப்படிங்கிறது இங்க பொருள். இதே கருத்து தான் நமக்கு திருக்குறள்லையும் கிடைக்கப்படுகின்றது. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு வள்ளுவர் அழகாக குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த ஈகையை வந்து நம்ம முன்னோர்கள் பெரிதும் போற்றியது நம்ம எல்லாம் அறிந்ததே. இருந்தாலும் ஒரு பாடல் பழமொழி நாதூரிலிருந்து குறிப்பிடுகின்றேன். பயன் நோக்காது ஆற்றமும் பாத்தறிவு ஒன்றின்றி இசை நோக்கி ஈகின்றார் ஈகை வயமா போல் ஆலித்து பாயும் அலைகடல் தன் சேர்வ கூலிக்கு செய்து உண்ணுமாறு அப்படின்னு இங்க பழமொழி நானூறு குறிப்பிடுகின்றது. இதுல வந்து பயன் நோக்காமல் ஆற்ற வேண்டும் இந்த ஈகை அப்படிங்கிறது. பயன் நோக்கி பண்ணியாச்சுன்னா அது ஈகை ஆகாது. அப்புறம் பாத்தறிவு ஒன்றின்றி இசை நோக்கி அப்படிங்கும்போது இவன் வறியவன், இவன் பெரியவன் அப்படின்லாம் அவனை பத்தி ஒரு எடை போட்டு அவனுக்கு இசை நோக்கி அப்படிங்கும்போது ஒரு புகழை ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி நம்ம கொடுக்கும்போது அது வந்து ஈகை ஆகாது. அதெல்லாம் எப்படிப்பட்டதுன்னா கூலிக்கு நீ செய்வும் ஒரு வேலை அப்படின்னு ரொம்ப சிம்பிளா முடிச்சிடறாங்க. இதெல்லாம் ஒரு கூலிக்கு செய்யற வேலை தான், இதெல்லாம் ஈகைங்கிற கணக்கிலேயே வராது அப்படிங்கிறது இந்த பழமொழிநானூறு குறிப்பிடும் செய்தி. இப்படி ஈகையை நமது முன்னோர்கள் பெரிதும் போற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது அதிவீர ராமபாண்டியர் பாடிய அந்த காசி காண்டத்திலிருந்து ஒரு 2 செய்யுளை பார்க்கலாம். அவர் அதுல 9 பேருக்கு யாரெல்லாம் ஈகைக்கு உரியவர்கள், யாரெல்லாம் ஈகைக்கு உரியவர் அல்லாதவர்கள் அப்படின்னு 2 பாடல்ல குறிப்பிடுகின்றார். அந்த 2 பாடல்ல நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல ஈகைக்கு உரியவர்கள் மாண்புடையாளர், கேண்மையர், தத்தம் வழிமுறை உலக்கினில் அமர்ந்தோர், சேன்படு நிரப்பின் எய்தினோர், புறப்போர் தீர்த்தவர், தந்தை தாய் குறவர், காண்தகு உதவி புரிந்துளோர் இணையோர், ஒன்பதன் மரும் உளம் கழிப்ப வேண்டுரு நிதியம் அளிப்பின் மற்ற ஒன்று கோடியாமென மறையும் விளம்பும் அப்படின்னு இங்க இந்த 9 பேரை அவர் பட்டியலிடுகின்றார். யாருக்கெல்லாம் ஈகை வழங்கலாம் அப்படின்னு. அந்த ஈகைக்கு உரியாதவர்கள் யார் யாருன்னு அடுத்த பாடல்ல முகன் எதிர் ஒன்றும் பிரியின் மற்றொன்றும் மொழிபவர், விளையுறு தூதர், அகன்ற கேள்வி இலார், அருமருந்தவர்கள், அரும்பொருள் கவர்னர், தூர்த்தர், புகழரும் தீமை புரிபவர், மல்லர், செருக்கினார், புன்தொழில் தீயோர், இகழ்தரும் இணையோர் 9 பெயர்க்கும் ஈதிடல் பழுது என இசைப்பார் அப்படின்னு இந்த 9 பேரை அவர் யாருக்கெல்லாம் ஈகைக்கு உரியாதவர்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இதைத்தான் நம்ம பாத்திரம் அறிந்து பிச்சையெடு அப்படின்னு குறிப்பிடுவார்கள். இப்படி ஈகையை பற்றி இங்க நம்ம நிறைய செய்திகளை பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த டெபினேஷனுக்கு போயிடலாம். போற்றுதல் என்பது புணர்த்தாரை பிரியாமை. போற்றுதல் அப்படின்னு நம்ம இன்னைக்கு என்ன பொருள் கொள்கிறோம் அப்படின்னா புகழ்தல், ஒருவரை பாராட்டுதல், துதித்தல் அப்படிங்கிற பொருள்ல தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா சங்க இலக்கிய காலத்திலிருந்து போற்றுதல் அப்படிங்கிறத முதல்ல பாதுகாத்தல், பேணுதல், மதித்தல் இந்த பொருள்ல தான் விரவி வந்திருக்கின்றது அப்படின்னு தான் நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடிகின்றது. அதற்கு திருக்குறளிலிருந்து 2 குறளை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேல் உலகு. இங்க போற்றாது புத்தேல் உலகு அப்படிங்கும்போது மதிக்காது அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கலாம். ஆற்றாரும் ஆற்றி அடுப்ப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின் அப்படின்னு இங்கேயும் பார்க்கும்போது போற்றார் அப்படிங்கும்போது மதிக்காதவர், இங்க போற்றி அப்படிங்கும்போது பாதுகாத்தல் அப்படிங்கிற பொருள் எல்லாமே தான் வருகின்றது. இப்படி நிறைய நம்ம எடுத்துக்காட்டு குறிப்பிடலாம். இப்போ பக்தி இலக்கியத்தில் எடுத்துக்கிட்டாலும் இப்போ நிறைய அந்த போற்றி பாடல்கள்லாம் இருக்கு. இப்போ திருவெம்பாவையை எடுத்துக்கிட்டாலே கடைசி பாடல் வந்து போற்றி அருள்கன் என்ன ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்கன் என்ன அந்தமாம் செந்தலர்கள் அப்படின்லாம் குறிப்பிடப்படுகின்றது. அதற்கு ஒரே எழுதியவர்கள் எல்லாம் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், இங்க போற்றி அப்படிங்கும்போது பாதுகாத்தருள்க அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். போற்றி அப்படிங்கும்போது பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு பொருளே தான் விரவி வந்திருக்கின்றது நிறைய இடத்துல. அப்படி இந்த இலக்கணத்திலையும் குறிப்பிடும் இடத்துல போற்றுதல் என்பது புணர்த்தாரை பிரியாமை அப்படின்னு வருகின்றது. அதாவது நமக்கு உடன் தெரிந்தவர்களை பிரியாமல் இருப்பது தான் போற்றுதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்க ரெண்டு விஷயம் எனக்கு தோணுகின்றது. நம்ம போற்றுதல் அப்படிங்கும்போது புணர்த்தாரை பிரியாமை அப்படிங்கும்போது அது சரி, ஏன்னா பாதுகாத்தல் அப்படிங்கிற பொருள் இல்லை. பொதுவாகவே போற்றுதல் அப்படிங்கிற புகழ்தல் அப்படிங்கும் போதும் எடுத்துக்கிட்டாலும் புகழ்தல் அப்படிங்கும்போது ஒருவரை புகழ்ந்து அப்படி விட்டு விட்டு செல்வது சரியில்லை. இப்போ ஒரு நல்ல செயலை செய்கிறார் அப்படின்னா நம்ம புகழ்கின்றோம், புகழ்ந்து அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். அவங்களுக்கு பின்னாடி ஒரு துன்பம் வந்தா நம்ம விட்டுறது சரியில்லை. அங்க வெறும் புகழ்தல் மாத்திரம் இல்லை, ஒரு துன்பம் வந்தாலும் அவர்களோட துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோதான் அங்கதான் அப்பதான் அது போற்றுதல் ஆகும். இல்லாட்டி அது போற்றுதல் இல்லை அப்படிங்கிற கருத்துலையும் இங்க நம்ம பார்க்கலாம். அடுத்து வரும் இலக்கணத்தை பார்த்தோம் அப்படின்னா பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. பண்பு அப்படிங்கும்போது அது என்னதுன்னா சான்றோர் வழி அறிந்து நடத்துதல் அல்லது உலக நடைமுறை சமுதாயம் ஒத்துக்கொண்ட நெறிமுறைகளை பின்பற்றுதல் பண்பு அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. இப்ப நம்ம சேர்த்து பார்த்தா தெரியும், அதுதான் பண்பாடு அப்படின்னு வந்திருக்கிறது. பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அதுதான் பண்பாடு. வள்ளுவர் கூறும் கருத்தையும் இங்க நம்ம பார்க்கலாம். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது என்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த பண்புடையார்கள் வாழ்வதனால்தான் இந்த மனித வாழ்க்கை நிலைத்திருக்கின்றது, அப்படி இல்லாட்டி இந்த மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புதைந்து விடும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். இப்படி பண்பு பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. முதல்ல மூன்று அழகான இலக்கணங்கள். இப்ப அடுத்த மூன்று இலக்கணம் அல்லது டெபினேஷனை பார்க்கலாம். அடுத்து வருவது அன்பு. அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. செராமை அப்படிங்கும்போது பகை கொள்ளாமை அல்லது கோபப்படாமல் இருக்கலாம் அப்படின்லாம் எடுத்துக்கலாம். அன்பு என்பது தன்னோட கூட இருக்கிறவர்கள் தனது சுற்றத்தாருடன் பகை கொள்ளாமல் அல்லது கோபப்படாமல் இருத்தல் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இங்க ஒரு சின்ன நெருடல் வருகின்றது. ஏன்னா அன்பு அப்படிங்கும்போது ஒரு பரந்து விரிந்த நோக்காதான் இத்தனை நாள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா இது வந்து ஒரு சின்ன குறுகிய வட்டம் போல இருக்கே அப்படின்னு தோணுகிறது. தன் கிளை அப்படின்னு வர்றதுனால இது ஒரு குறுகிய வட்டமா போயிடுச்சு அன்பு அப்படின்னு நம்ம பார்க்க தோணுகிறது. ஆனா அப்படி இல்லை. ஏன்னா அன்பு அப்படிங்கும்போது இதை ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, அன்பு அப்படிங்கும்போது முதல்ல உன்னோட சுற்றத்தாருடன் நீ அன்போட இருக்க பழகிக்கொள், அப்புறம் தான் நீ ஊருக்கு, எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஊருக்கு தான் உபதேசம் அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாம முதல்ல நம்ம சுற்றத்தாருடன் அன்பு கொண்டிருந்தா அது மேன்மேல் வளர்ந்து அது எல்லாத்துக்குமே போகும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அப்படி இல்லாட்டி இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அன்பு நம்ம காட்டினோம் அப்படின்னா எல்லாருமே நம்ம சுற்றம் தான். தன்கிளை அப்படிங்கும்போது வெறும் உற்றார் உறவினர் இல்லை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு எல்லாருமே நமது சுற்றமாக தான் எண்ணத்தோடும். அதனாலதான் குறிவட்டம் இல்லாம இது பெரிய பொது உடைமையாகவே நம்ம எடுத்துக்கலாம். திருவள்ளுவர் கூறுவதும் இதைதான், அன்பிலாருக்கு எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து நமது சுற்றமாக தான் என்ன தோணும். அதனால இது வந்து ஒரு சின்ன வட்டம் இல்லை அப்படின்னு தோணுகின்றது. அடுத்து அறிவு. அறிவு பற்றி கூறும் இடத்துல அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோற்றல் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அறிவு அப்படின்னா என்னன்னா, ஒரு பேதையார், ஒரு அறிவில்லாதவன் ஏதாவது சொன்னா அதை கேட்டுட்டு நீ கோவப்படாம ஒரு பொறுமையா இருக்க வேண்டும், அதுதான் அறிவு. அவன் சொல்றானுங்கிறதுக்காக நம்ம அதுக்கு எதிர் சண்டையை போட்டு கொண்டிருந்தால் அது அறிவு ஆகாது அப்படின்னு இங்க அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. திருவள்ளுவர் கருத்து இங்க கொஞ்சம் உப்பு நோக்கலாம். நான் அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் நிறையவே குறிப்பிடுகின்றார். ஆனா கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் ஒரு குறள், தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு கூறப்பட்டிருக்கின்றது. ஈஸியா பொருள் விளங்கக்கூடிய குறள் தான், எல்லாத்துக்குமே தெரிந்த குறள் தான். அதாவது நமக்கு தோண்ட தோண்ட அப்படி தண்ணி வரும்போது கற்கும் தோறும் அறிவு வளரும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. இதை கொண்டு வந்து ஏன் கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் இந்த அறிவை பற்றி குறிப்பிடுகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, கல்வி அப்படிங்கும்போது உள்ள செல்வது, அதாவது நம்ம படிக்க படிக்க அது உள்ளுக்குள்ள போகுது, அதோட பயன் என்னது அப்படின்னு பார்த்தா அது வெளியில வரணும். சும்மா படிச்சு அது உள்ள அப்படியே அழிஞ்சு போறதுல பயன் இல்லை, அது வெளியில வந்து அது பிறருக்கு உதவ வேண்டும், அதுதான் அறிவு. அப்படி நம்ம படித்து கொண்டே இருந்தால் மாத்திரம் பிரயோஜனம் இல்லை, அதை வந்து படித்ததை அனைவருக்கும் பகர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து இந்த குறள்ல அமையப்பட்டிருக்கின்றது. அறிவு அப்படிங்கும்போது அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அளிக்க அரண் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த அறிவு தான் ஒருவரை காக்கும் கருவி, பகைவர்களிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அது ஒரு அரணாக பயன்படுகின்றது அப்படின்னு அழகாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இது அறிவு பற்றி நமக்கு கிடைக்கும் செய்தி கலித்தொகையிலிருந்து. அடுத்து செறிவு. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, ரொம்ப அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு சொல்ல நம்ம முன்னும் பின்னும் புரட்டி புரட்டி அப்படி மாற்றி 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 நேற்று ஒன்று சொல்றது இன்னைக்கு ஒன்று சொல்றது அப்படின்னு இல்லாம கூறியதை அப்படியே சொல்லுவது தான் செறிவு அப்படின்னு கூறப்படுவது. குறிப்பாக சொல்லுவார்கள், நிலம் பெயரினும் சொல் பெயராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு. இந்த ஒரு சொல்லியே நிறைய சங்க இலக்கியங்கள்ல திரும்பி திரும்பி வருகின்றது. நம்ம அதை பார்க்கலாம். நிலம் பெயரினும் நின் சொல் பெயரல் அப்படின்னு புறநானூறு குறிப்பிடுகின்றது. நிலம் புடை பெயர்வது ஆயினும் கூறிய சொற்புடை பெயர்தலோ இலரே அப்படின்னு நற்றிணையும் குறிப்பிடுகின்றது. நிலம் திறம் பெயரும் காலை ஆயினும் கிளைந்த சொல் பெயர்ப்பு அரியலை அப்படின்னு பதிற்று பத்தும் ஒரே கருத்து தான். பார்த்தீங்கன்னா நிறைய சங்க இலக்கியங்கள்ல இந்த நிலம் பெயர்ந்தாலும் நமது சொல் பெயர்தல் கூடாது அப்படிங்கிற கருத்துல இது வந்து அடுத்த மூன்று இலக்கணம். கடைசி 3 இலக்கணத்தை பார்க்கலாம். நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. ஒருவரோட நிறை அப்படின்னா மறைக்க வேண்டிய விஷயங்களை பிறர் அறியா வண்ணம் நடந்து கொள்வதிலே அது ஒரு நிறை அப்படின்னு கூறப்படுகின்றது. ஒரு சிம்பிளான டெபினேஷன். இங்கே இன்னொரு விஷயத்தை கூற வேண்டி இருக்கின்றது. மறை அப்படிங்கும்போது இங்கு மறைக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனா மறை அப்படின்னா இன்னொரு பொருளும் இருக்கு. இப்ப நான் மறை இல்ல திருக்குறளை Tamil மறை அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அங்க மறை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, மறை என்பது பொருள் ஒளிந்திருக்கும், அதாவது வெளிப்படையாக சொல்லாமல் உள்ளுரையாக கூறப்படும் பொருள் அப்படின்னு அங்க பொருள். இங்க வந்து மறைக்கப்பட வேண்டிய செயல். ஆனா அங்க மறை, அந்த ரெண்டு மறையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. வள்ளுவர் கூறுமிடத்துல நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். மேலும் நிறைமொழி மாந்தர் ஆணையிற் வைத்த மறைமொழி தானே மந்திரம் என்ப அப்படின்னு இங்க மறை அப்படிங்கும்போது இங்க போற்றப்பட வேண்டிய மறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது முறை. முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வெவ்வல் அப்படின்னு வருகின்றது. வெவ்வல் அப்படிங்கும்போது கவர்தல், கவ்வுதல் அப்படின்னு பொருளை எடுத்துக்கலாம். அதாவது நீதிமுறை அப்படின்னா அது வந்து கண்ணோடாது அப்படிங்கும்போது இவன் நமக்கு வேண்டியவனா வேண்டாவதனா அப்படின்லாம் பார்த்து நம்ம நீதி வழங்கக்கூடாது. பொதுப்படையாக நம்ம நீதி வழங்க வேண்டும். கண்ணோடாது உயிர் வெவ்வல் அப்படின்னு உயிரை கூட எடுக்கிறதுல தப்பு இல்லை, உனது சுற்றத்தாரா இருந்தாலும் நீ முறையாக நீதி வழங்க வேண்டும் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம மனுநீதி சோழனோட வரலாற்றை நம்ம சொல்லலாம். தனது பையனையே தேர்காலிட்டு கொன்றது. இப்படி முறை எனப்படுவது கண்ணோடாத உயிர் வெவ்வல். திருவள்ளுவர் குறுமிடத்திலும் கொலையில் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் அப்படின்னு வயல் எப்படி களையை பிடுங்குறோமோ அப்படிதான் இந்த கொலை, இந்த கொடியவரை கொல்லுதல் அப்படிங்கிறது ஒருத்தல் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு களை பிடுங்குவதை போல அது வந்து கொலையில் சேராது அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி நீதிமுறையை பற்றி இங்கே கலித்தொகை குறிப்பிடுகின்றது. அப்புறம் கடைசியாக பொறை. பொறை எனப்படுவது போற்றாரை பொருத்துதல் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. எல்லாத்துக்குமே தெரியும், அகழ்வாரை தாங்கும் நிலம்போல் தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை அப்படின்னு வள்ளுவரும் குறிப்பிடுகின்றார். அப்புறம் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். இப்படி பொறை அப்படிங்கும்போது இந்த பொறுமையை பற்றி நிறையவே சொல்லலாம். நாலடியாரிலிருந்து ஒரு பாடல். இறப்பவே தீய செய்யினும் தன் நாட்டார் பொறுத்தலை தகுவது ஒன்று அன்றோ, நிறங்கொங்கு உருவவண்டு ஆர்க்கும் உயர்வரை நாட ஒருவர் பொறை இருவர் நட்பு. ரொம்ப அழகான வரிகள். ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறுமையுடன் இருந்தால் இருவர் நட்பு நிலைத்திருக்கும். இப்படி இந்த பொறுத்தலை பற்றி அழகாக குறிப்பிடப்படுகின்றது. நீதிவெண்பாயிலையும் ஒரு அழகான பாடல். அந்த நீதிவெண்பா பாடலை இப்ப பார்க்கலாம். அன்னம் அணையாய் குயிலுக்கு ஆன அழகு இன்னிசையே, கண்ணல் மொழியார்க்கு கற்பாமே, மண்ணுகளை கற்றோருக்கு அழகு கருணையே, ஆசை மயங்கு அற்றோருக்கு அழகு பொறையாம் அப்படின்னு இங்க பொறையை பற்றி அழகாக குறிப்பிடப்படுகின்றது. பொருள் கூற வேண்டும் என்ற அவசியமே இல்லை, ஏன்னா ரொம்ப எளிதாக புரியக்கூடிய ஒரு பாடல். குயிலுக்கு அழகு இன்னிசையே, பெண்களுக்கு அழகு கற்பு, கல்வி கற்றவருக்கு அழகு கருணை, அந்த ஆசை பேராசை அவங்களுக்கெல்லாம் விட்டவருக்கு அழகு இந்த பொறுமை அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இப்படி பொறுமையை பற்றி நிறையவே நம்ம அறிந்து இருக்கிறோம். கடைசியாக ஒரே ஒரு puranaanooru பாடலோட இந்த பதிவு முடிக்கலாம்னு இருக்கேன். மண் திரிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலை ஈய தீயும் தீயின் முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல் போற்றாரை பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலலும் வலியும் திரளும் அழியும் உடையோ அப்படின்னு போற்றாரை பொறுத்தலும் அப்படின்னு இங்கேயும் அதே வரிகள் இந்த புறநானூற்றிலையும் வருகின்றது. இப்படி இந்த பொறுமையை பற்றி இங்க நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு 9 சொல்களுக்கு அழகான ஒரு டெபினேஷன், ஒரு இலக்கணம் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த kalithogai பாடல்ல. அந்த 9 வரியை திருப்பி நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்த்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்களை செராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோற்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வெவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் அப்படின்னு இந்த 9 சொற்களுக்கு இலக்கணம் கூறப்பட்டது. அதனாலதான் முன்னாடியே சொன்ன இது வந்து ஒரு நவரத்னம் அப்படின்னு. இப்படி kalithogai அப்படிங்கும்போது கலித்தொகையோட ஹைலைட்டே இந்த ஒரு பாடல் தான். இது ஒரு பாடல். இது மாதிரி நிறைய வாழ்க்கைக்கு வேண்டிய கருத்துக்கள் இந்த கலித்தொகையில இருக்கு. வரும் பதிவுல இந்த மாதிரி வேறு வேறு நல்ல பாடல்களை நம்ம பார்க்கலாம். இப்படி இந்த 9 தான் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. இதுதான் அறம், இதுதான் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறை, இதுதான் தமிழர்களின் பண்பாடு அப்படின்னு நம்ம கூறிக்கொள்ளலாம். அழகாக இந்த 9 இலக்கணத்துல ஏதாவது ஒன்று ரெண்டையான நம்ம பின்பற்ற முயற்சி கொள்ளலாம். அப்படி ஒன்று ரெண்டு அதில் ஆரம்பிச்சு இந்த 9ஐயும் நம்ம பின்பற்றினோம் அப்படின்னா இதுதான் தமிழர்கள் பண்பாடு அப்படிங்கிறது ஐயமில்லை. இப்படிப்பட்ட ஒரு அழகான வேறொரு பதிவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.